மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 36. யாஸீன், ஆயத்து 1 முதல் 40 வரை. யாஸீன். தூய்மையாளர்களே, ஞானம் நிரம்பிய குரான் மீது சத்தியமாக, நிச்சயமாக நீர் தூதர்களில் உள்ளவராவீர், நேரான பாதையின் மீது, மிகைத்தோன் அருள் உடையவனால் இறக்கி அருளப்பட்டதாகும். எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கையின்மையின் காரணமாக இவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்களோ, இவர்களை நீர் எச்சரிப்பதற்காக. இவர்களில் பெரும்பாலானோர் மீது வாக்கு நிச்சயமாக உண்மையாகிவிட்டது. ஆகவே இவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக நாம் அவர்களுடைய கழுத்துக்களில் மேய்வாய்க்கட்டை வரை அரிகண்டங்களை போட்டிருக்கின்றோம். ஆகவே அவர்கள் தலை நிமிர்ந்து விட்டனர். இன்னும் நாம் அவர்களுக்கு முன்னே ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னே ஒரு தடுப்பையும் ஏற்படுத்தினோம். அவர்களை மூடிவிட்டோம். ஆகவே அவர்கள் பார்க்க முடியாது. இன்னும் அவர்களை நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அல்லது அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமேதான். அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதெல்லாம் உபதேசத்தை பின்பற்றி யார் மறைவாகவும் அருளுடையவனுக்கு அஞ்சியும் நடக்கின்றார்களோ அவர்களைத்தான். அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் உண்டு என்று நற்செய்தி கூறுவீராக. நிச்சயமாக மரணமடைந்தவர்களை நாமே உயிர்ப்பிக்கின்றோம். அன்றியும் அவர்கள் முற்படுத்தியதையும் அவர்கள் விட்டுச் சென்றவற்றையும் நாம் பதிவாக்குகின்றோம். எல்லாவற்றையும் நாம் ஒரு விளக்கமான ஏட்டில் பதித்தே உள்ளோம். தூதர்கள் ஓர் ஊர்வாசிகளிடம் வந்ததை அவர்களுக்கு உதாரணமாக சொல்வீராக. நாம் அவர்களிடம் தூதர்கள் இருவரை அனுப்பிய போது அவ்விருவரையும் அவர்கள் பொய்யாக்கினார்கள். எனவே மூன்றாவது தூதரை கொண்டு வலுப்படுத்தினோம். ஆகவே நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்ட தூதர்கள் ஆவோம் என்று அவர்கள் கூறினார்கள்.
நீங்களும் எங்களைப் போன்ற மனிதரின்றி வேறல்லர். அருளாளன் எதனையும் இறக்கி வைக்கவில்லை. நீங்கள் பொய்யே கூறுகிறீர்களே அன்றி வேறில்லை என்று கூறினார்கள். நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்டுள்ளவர்கள் என்பதை எங்கள் இறைவன் நன்கறிவான் என்று கூறினர். இன்னும் எங்கள் கடமை விளக்கமாக எடுத்து சொல்வதைத் தவிர வேறில்லை கூறினார்கள். நிச்சயமாக நாங்கள் உங்களை துர்ச்சகுனமாகவே கருதுகின்றோம். நீங்கள் விலகிக் கொள்ளாவிட்டால் உங்களை திட்டமாக கல்லால் அடிப்போம். மேலும் எம்மிடமிருந்து உங்களை நோவினை செய்யும் வேதனையும் பிடித்துக் கொள்ளும். அவர்கள் கூறினார்கள், உங்கள் துர்ச்சகுனம் உங்களிடத்தில்தான் இருக்கின்றது. உங்களுக்கு நற்போதனை செய்வதையா? அப்படியல்ல, நீங்கள் வரம்பு மீறிய சமூகத்தினராகவே இருக்கிறீர்கள். ஒரு மனிதர் அப்பட்டினத்தின் கடைக்கோடியிலிருந்து விரைந்து வந்து, என் சமூகத்தவரே, நீங்கள் இத்தூதர்களை பின்பற்றுங்கள் என்று கூறினார். உங்களிடம் ஒரு கூலியும் கேட்காத இவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னும் இவர்களே நேர் வழி பெற்றவர்கள். அன்றியும் என்னை படைத்தவனை நான் வணங்காமல் இருப்பதற்கு எனக்கென்ன? அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். அவனையன்றி வேறு இறைவனை நான் எடுத்துக்கொள்வேனா? அருளுடையவன் எனக்கு ஏதேனும் கெடுதியைக் கொண்டு நாடினால் இவற்றின் சிபாரிசு ஒரு பயனும் அளிக்காது. இவை என்னை விடுவிக்கவும் முடியாது. அப்போது நான் நிச்சயமாக வெளிப்படையான வழிகேட்டில் இருப்பேன். உங்கள் இறைவன் மீதே நிச்சயமாக நான் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன். ஆகவே நீங்கள் எனக்கு செவிசாயுங்கள். நீர் சொர்க்கத்தில் பிரவேசிப்பீராக என்று கூறப்பட்டது. என்னுடைய சமூகத்தார் அறிந்து கொள்ள வேண்டுமே என்று கூறினார். என்னுடைய இறைவன் எனக்கு மன்னிப்பளித்து கண்ணியமானவர்களில் நின்றும் அவன் என்னை ஆக்கிவிட்டான். தவிர நாம் அவருக்கு பின்னால் அவருடைய சமூகத்தார் மீது வானத்திலிருந்து எந்த சேனையையும் இறக்கி வைக்கவில்லை. அப்படி இறக்கி வைப்பவராகவும் நாம் இல்லை. ஒரே ஒரு பேரொளிதான். அவர்கள் சாம்பலாயினர். அந்தோ அடியார்கள் மீது கை சேதமே. அவர்களிடம் எந்த தூதர் வந்தாலும் அவரை அவர்கள் பரிகாசம் செய்யாதிருந்ததில்லை.
அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினரை நாம் அழித்திருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் இவர்களிடம் திரும்பி வரவே மாட்டார்கள் என்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? மேலும் அவர்கள் யாவரும் ஒன்று திரட்டப்பட்டு நம்மிடமே கொண்டு வரப்படுவர். அன்றியும் இறந்து கிடக்கும் பூமி அவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகும். அதனை நாமே உயிர்ப்பித்து அதிலிருந்து தானியத்தை வெளிப்படுத்துகின்றோம். அதிலிருந்துதான் இவர்கள் உண்கிறார்கள். மேலும் அதில் நாம் பேரித்த மரங்களாலும் திராட்சைகளினாலும் தோட்டங்களை உண்டாக்குகிறோம். இன்னும் அதில் நீரூற்றுக்களை பெருக்கெடுக்கச் செய்கின்றோம். அதன் பல வகைகளை அவர்கள் உண்பதற்காக. ஆனால் அவர்களுடைய கைகள் இதை உண்டாக்கவில்லை. ஆகவே அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? பூமி முளைப்பிக்கின்ற எல்லாவற்றையும் இவர்களையும் இன்னும் இவர்கள் அறியாதவற்றையும் இணைகளாக படைத்தானே, அவன் மிகவும் தூய்மையானவன். இரவும் இவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகும். அதிலிருந்து பகலை நீக்கிவிடுகின்றோம். அதனால் இவர்கள் ஆழ்ந்த இருளில் ஆகிவிடுகின்றனர். இன்னும் சூரியன் தன் வரையறைக்குள் அது சென்று கொண்டிருக்கிறது. இது மிகைத்தோனும் அறிந்தோனுமாகியவனின் விதித்ததாகும். இன்னும் பழைய பேரித்தை மட்டையைப் போல் ஆகும் வரை சந்திரனுக்கு நாம் பல நிலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றோம். சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது. இரவு பகலை முந்த முடியாது. இவ்வாறே எல்லாம் வட்ட வரைக்குள் நீந்திச் செல்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ்.